ஒரு படத்துக்கு நூற்றி இருபது கோடி சம்பளம், ப்ராஃபிட்டில் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஷேருன்னு தன்னோட மார்க்கெட்டை எங்கேயோ கொண்டு போயிருக்காரு ஆந்திராவை சேர்ந்த ஒரு ஹீரோ. அவர் யாரும் இல்லைங்க, நம்ம புஷ்பா கதாநாயகன் தான். திரையுலக பான் இந்தியா கலாச்சாரம் விரிவடைஞ்ச அடுத்து ஹீரோக்கள் தங்கள் சம்பளத்தை உயர்த்துறது இப்போ ஃபேஷனாக போச்சு, ப்ளஸ் ட்ரெண்டிங்காகவும் ஆச்சு. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ஹீரோக்களாக கருதப்படும் சம்பளத்துடன் படத்தில் லாபத்தில் ஷேர் பெற்றுக்கொள்ளும் வழிமுறையை கையாளுறாங்க. அந்த வகையில் தன்னுடைய அடுத்த படத்துக்கு ரூபாய் நூற்றி எழுபது கோடி ரூபாய் சம்பளமாக கேட்டுள்ளாராம் நடிகர் அல்லு அர்ஜுன். அண்மையில் அவர் நடித்து வெளியான புஷ்பா டூ படம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இந்த படம் ஆயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் வசூலித்ததாக சொல்கிறாங்க. இவர் அடுத்ததாக இயக்குனர் அட்லி இயக்கும் புதிய படத்தில் நடிக்க இரு அட்லி இயக்கும் புதிய படத்தில் நடிக்க இருக்காரு. பிரம்மாண்டமான பட்ஜெட்டில் உருவாகும் இந்த படத்துக்கு ரூபாய் நூற்றி எழுபது கோடி ஊதியமும் பதினஞ்சு சதவீத லாபத்தில் பங்கும் கேட்டிருக்காராம். இந்த படத்தை சன் பிக்சர் நிறுவனம் தயாரிக்க உள்ளதாக தகவல் வெளியாகிருக்கு. படத்தின் ப்ரீ ப்ரொடக்ஷன் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் படத்தின் படப்பிடிப்பு ஆகஸ்ட் மாதம் தொடங்கலாம்னு சொல்லப்படுது. அல்லு அர்ஜுனை பொறுத்தவரை தேர்ந்தெடுத்த படங்களில் நடித்து வருகிறார். புஷ்பா ஒன், புஷ்பா டூ படங்கள் மூலம் அவருக்கான மார்க்கெட் அகில இந்திய அளவில் உயர்ந்திருக்கு. இதனை தக்க வைக்கும் வகையில் படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு வர்றாரு. அந்த வகையில் அட்லியின் படமும் அமையும் என சொல்லப்படுது. இந்த படத்தை தொடர்ந்து மீண்டும் புஷ்பா இயக்குனர் சுகுமாருடன் இணைந்து புஷ்பா த்ரீ படப்பணிகளில் ஈடுபட உள்ளதாகவும் அல்லு அர்ஜுன் சொல்லியிருக்காரு. அல்லு அர்ஜுன் புஷ்பா படத்தின் மூலமா எங்கேயோ போயிட்டாரு. ஆனால் தமிழ் சினிமாவில் இன்னும் புஷ்பா புருஷன் புஷ்பா புருஷன் இன்னும் ஒரு படத்தையும் பெரிய அளவில் பேன் இண்டியா அளவுக்கு கொண்டு போகலன்றது ரசிகர்கள் வருத்தமாக இருக்குது.